சூப்பர் டேஸ்டியான வடகறி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நூறு கிராம் கடலைப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு கழுவி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு ஊற வச்சுக்கணும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த கடலைப்பருப்பை மிக்சர் ஜாரில் போட்டு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதை ஒரு தோசை தவா சூடு பண்ணி வ அடை தட்டி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த அடையை வந்து நல்லா பொடியாக நுணுக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு மூணு பெரிய வெங்காயம் போட்டுடணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு மூணு பெரிய தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுலேயே அந்த உடச்சி வச்ச அடையும் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வடகறி சூப்பர் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி தூவிட்டு இட்லி தோசையோடு சாப்பிடுங்க. Thank.